தன் விரும்பியதை அனைத்தும் செய்ய துடிக்கக்கூடிய என் மனதிற்கு மிக பிடித்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் டிசம்பர் மாசம் அப்படின்னு பார்த்தா, என்னமோ குரு வந்தாரு நல்லதெல்லாம் நடக்கும்னு சொன்னீங்க, நடக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, நான் கூட நம்பிட்டேன் நம்மளுக்கு நல்லதெல்லாம் நடந்துரும் போல சாமி அப்படின்னு. ஆனா மறுபடியும் வக்கரம் ஆயிட்டாராமே, மேல வேற போறாராமே, என்னதான் மேடம் நடக்குது என் வாழ்க்கையில அப்படின்னீங்கன்னா ஒண்ணு சொல்லிட்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எல்லாரும் பொறாமப்படக்கூடிய வருஷமா யாருக்கு இருக்க போகுதுன்னா விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்து தான் இருக்க போகுது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து குவிய போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படியே இருக்கும்ல, ரொம்ப கடினமான பாதையை தாண்டி போகும்போது தானே கடவுளே காட்சி கொடுக்குறாரு இல்லையா? அந்த மாதிரிதான் ஜெயிக்கிறதும் அப்படிதானே. கொஞ்சம் கடினமா போனோம்னா அப்புறம் நம்ம ஏறி நின்னோம்னா யாரையும் நம்ம அசைக்க முடியாது. அப்ப இந்த போகக்கூடிய பாதை நம்ம வெற்றிக்கான பாதையாக இருக்க போகிறது. எதுக்கு இவ்வளவு பில்டப் அப்படின்னீங்கன்னா வாங்க பார்ப்போம். மிஸ்டர் குரு தான் போயிட்டு அங்க உட்காந்துட்டாரு, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி வேற அவரு, ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையப்பட்டவர். உம் அந்த ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையப்பட்ட மிஸ்டர் குரு வந்து போய் வக்கரமாயிருக்கார். ரைட்டா தப்பா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, சரியா? உங்களுக்கு தெரியாத சட்டத்திட்டங்கள் ஒன்றுமில்லை, நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதும் இல்லை. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாமே தெரியும். யாரை எங்க எப்போ வைக்கணும்னு நேரம் அப்படியே தராசு போட்டு துலாம் பண்ணதோ இல்லை விருச்சிக ராசிக்காரங்க எடை போட்டிருப்பீங்க. ஓகே, சரி வாங்க, நானும் என்னுடைய பங்குக்கு சில விஷயங்களை சொல்லி விட்டு போகிறேன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இரண்டாம் வீட்டு அதிபதியும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் கொஞ்சம் ஒரு மாதிரி வக்கரமாயிருக்கிறதுனால, ஆனா மத்த எல்லா பிளான்ட்டும் சூப்பரா இருக்கு. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருத்தல், சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, பதினோராம் வீட்டு அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வரிசையா கூப்பிட்டு வந்து வச்சுக்க, பத்து பதினொன்னு பன்னெண்டு எல்லாத்தையும் உங்க பக்கத்துல வச்சுக்கிறீங்க. அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க? தொழில்ல மிகச்சிறியான மேன்மை கிடைக்க போகுது. யாரெல்லாம் பேங்க் லோனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ பேங்க் லோன் கிடைக்க போகுது. அதுவும் கோடிகள்ல தான் கிடைக்க போகுது. குருநாளே பெருநிதிக்கு இறைவன், நான் சொன்ன மாதிரி சின்னதாலாம் கிடைக்காது. ஸ்டார்டிங்கே இருபது லட்சத்துக்கு மேல ஐம்பது லட்சத்துக்கு மேலதான் லோனே அப்ளை பண்ணுவீங்க. அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்ளை பண்ணவங்களுக்கு. ஓகே, அப்ளை பண்ணாம இருக்கவங்க ரொம்ப நல்லது, பேசாம உட்காந்துக்கோங்க, பெட்டர் அது. ஏன்னா குரு வேற வக்கரமா இருக்கிறதுனால இப்போதைக்கு அப்ளை பண்ண வேண்டாம். எதா இருந்தாலும் நம்ம மார்ச் மாசத்துக்கு மேல பாத்துக்கலாம். ஓகே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும்னா ஒரு அஞ்சு விஷயங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. இது வரைக்கும் ஆஹ் சனி ஒரு மாதிரி ஆஹ் வக்ரகதியில இருந்துட்டு இப்ப நேர்கதியை நோக்கி பயணிக்கிறாரா? பிள்ளைகள் மூலமாக இருந்த மனக்கலப்பு, நம்ம மனசுலயே ஏதோ போட்டுட்டு இருந்த ஒரு மாதிரியான அழுத்தங்கள் எல்லாம் தீரப்போகுது. மன அழுத்தம் தீரப்போகுது. ஒரே ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லதா நான் என்ன பாக்குறேன், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை டென்ஷன் டிப்ரெஷன்ல இருந்து வெளில வந்துருவீங்க. எதையோ ஒரு விஷயத்த போட்டு நீங்க அழுத்திக்கிட்டே இருந்தீங்களா, அதெல்லாம் உங்களை விட்டு வெளியேற போகுது.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. ம்ஹும். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரர்கள் நல்லா இருக்க போறீங்க. அந்த நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளுக்கான ஒரு பாதையை இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஐந்தாம் இடத்துல சனி வந்து உட்கார்றது, சிந்தனையை கெடுப்பாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. குருவோட வீட்டுல தாங்க சனி வந்து உட்கார்ந்துருக்காரு. அந்த குருவோட பார்வையும் இருக்குன்ற போது பெருசா நெகட்டிவாலாம் ஒண்ணுமே இல்லை. ராசிநாதன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் போது, லக்னம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் போது நம்மளுக்கு வேற என்ன வேணும்? நிறைய பேரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஜெயிக்க போறீங்க. அரசு, அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய வெற்றி, மாபெரும் வெற்றி டிசம்பர் மாசம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நிறைய அரசியல்வாதியோட கம்யூனிகேட் ஆவீங்க. ஆன்மீக விஷயத்தோடு நீங்க வந்து கலந்துப்பீங்க. நிறைய வந்து கோவில்களுக்கு போறது, நிறைய மலை சார்ந்த கோவில்களுக்கு போறதுன்றது போன மாசமே ஆரம்பிச்சிருக்கும். போன மாசம் பதினஞ்சு தேதிக்கே எனக்கு தெரிஞ்சு ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே அது அப்படியே நீடிக்கும். ஏன்னா சூரியனுடைய அமைப்பை பொறுத்து நான் சொல்றேன். இதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நிறைய பேர் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னாவது நினைப்பீங்களா? குலதெய்வம் சார்ந்த சில பூஜைகளை மேற்கொள்வீர்கள். இதெல்லாம் இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் இருந்த கவலைகள் தீரப்போகுது. நீ சொல்லிட்டே இரு, எங்க செய்யற அப்படின்னு உங்களை பேசணும், உங்க முன்னாடி செஞ்சு காட்டுவீங்க, பேசவே மாட்டீங்க. இந்த தடவை நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியும் விஸ்வரூப வெற்றி தான். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிந்து இந்த ஒரு மாதம் சிந்தனையை மட்டும் கவனமா வச்சுக்கோங்க. நீங்களா வந்து எதுவும் போட்டு குழப்பிக்காதீங்க. எல்லாமே நல்லதா நடக்க போகுது. விருந்தினர்கள் வருகை மூலமாக வீடு அப்படியே குதூகலமா இருக்க போகுது. நிறைய விருந்தினர்கள் வரப்போறாங்க. நிறைய இடத்துக்கு நீங்க போக போறீங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வர போறாங்க. நிறைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு வர, நீங்க உங்களை ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட போறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸோட ஆடுதல் பாடுதல் மகிழ்தல்ன்ற மாதிரி இந்த டிசம்பர் மாசம் உங்களுக்கு ஒரு நட்பு வட்டத்தோடு ஒரு நல்லா கனெக்ட் ஆகுறது, ஒரு கெட் டுகெதர் போறது, ஆஹ் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நிம்மதியா இருக்கிறது, வேலையில இருந்தக்கூடிய டென்ஷன் குறையிறது, அடுத்த வேலைக்கு போலாமா இல்ல வேலையை விட்டுறலாமான்ற மாதிரி இந்த பத்தாம் இடத்துல கேது உட்காந்து கொஞ்சம் அப்படியே இண்டிகேட் பண்ணுவாரு. இந்த நாள்ல இருக்கக்கூடிய ராகு வீடை வச்சு சில ஆஹ் சில பேருக்கு வீடை வச்சு சில அடமானங்கள் வாங்கலாமான்னு யோசிக்க வைப்பார். தொழில் விருத்திக்காக வீடை வச்சு சில பேரை வந்து மேற்கொண்டு வர வைக்கலாமான்னு பார்ப்பாரு. இல்ல வீடு சார்ந்து வேற இடத்துக்கு அமுச்சு வைப்பாரு. வேற இடத்துல அமுச்ச விருச்சிக ராசிக்காரர்லாம் திரும்ப இப்ப வீட்டுக்கு வருவீங்க. இல்ல வீட்டுல இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் வேற இடத்துக்கு வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ படிப்பிற்காகவோ, நான்காம் இடம்லாம் படிப்பு நான் சொல்லியிருக்கேன், படிப்புக்காகவோ நீங்க மாறுவீங்க. அதெல்லாம் அந்த ராகு வந்து சூப்பரா பண்ணுவார். அஞ்சாம் இடத்துல சனி அமர்ந்து நிறைய உங்களுடைய குலதெய்வம் ஒருவேளை முனீஸ்வரன், கருப்பசாமி, சொடலமாடசாமி எல்லாம் மாறி அந்த காவல் தெய்வங்கள், உக்கிர தெய்வங்கள் உங்களுடைய குலதெய்வமா இருந்தா தயவு செஞ்சு மக்களே போய் பிடிச்சுக்கோங்க. ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ இழுப்பெண்ணெயை வாங்கி கொடுத்து இந்த தடவை விளக்கு ஏத்த சொல்லிட்டு பேசாம வந்துருங்க. மிச்சத்தை சாமி பார்த்துக்கும். ஏன்னா குலதெய்வத்தை இழுத்து கொண்டு வரக்கூடிய ஒரே காரணம் இழுப்பெண்ணைக்கு தான். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நிறைய பேருக்கு அதை ஊத்தி ஊத்தி குலதெய்வத்துமே கிடைச்சிருக்கு, கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய மேன்மை வரப்போகுது. இது வரைக்கும் குலதெய்வமே கிடைக்கல, இந்த மாசம் அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா அந்த எண்ணெய்க்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு.
அந்த மாதிரி இந்த தடவை ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கைமேல் பலனா கிடைக்க போகுது. ஆனா நீங்களா போட்டு கெடுத்துக்காதீங்க. பண விரயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டுங்க. ஒன்னை கொடுத்துதான் உன்னை வாங்க முடியும். சில விஷயத்துக்காக நீங்க பணத்தை கொடுப்பீங்க, அது உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பண இழப்பு உண்டு. உங்ககிட்ட இருந்து கையிருப்பு கயறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஆனா உங்களுடைய தொழிலுக்காக அதை மேற்கொள்வீர்கள், தொழில் வெற்றிக்காக மேற்கொள்வீர்கள். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஆஹ் திடீர்னு ஒரு மாதிரி அமைதியாயிடுவீங்க. உள்ளுக்குள்ள பேச ஆரம்பிக்கிறத கேட்க ஆரம்பிப்பீங்க. ஒரு மாதிரி இன்ட்யூஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஐந்தாம் இடத்துல சனி வந்து உட்காந்துட்டா இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கும். இது வரைக்கும் சனி வக்கரமா இருந்தாரா, இப்ப நேர்கதியில இருக்கும்போது உள்ளுக்குள்ள உட்காந்து அப்படியே ஜுவாலை எழுப்புவார் நிறைய. ஆனா எனக்கு யாராவது அதை வச்சுட்டாங்களோ, எனக்கு யாராவது இதை வச்சுட்டாங்களோன்ற மாதிரி மண்டைக்குள்ள ஏதோ ஒண்ணு ஓடும். அதெல்லாம் ராகு பண்ணுவார். என் வீட்டுக்குள்ள அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, என் வீட்டை கண்ணு போட்டாங்க, காலு போட்டாங்க, எல்லாம் நடக்கும். அது நம்மளுக்கு வரக்கூடிய தாட் ப்ராசஸ் தான். உண்மையா இருக்குமா? அது இருக்கு. அதுக்கு தான் சொல்றேன், இழுப்பண்ணை வாங்கி குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நமஸ்காரம் பண்ணாலே போதும், வேற எதுவுமே வேண்டாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, படிக்கிற விருச்சிக ராசிக்கார பிள்ளைங்க எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிப்பீங்க, ஃபென்டாஸ்டிக்கா. இது வரைக்கும் ஒழுங்கா படிக்காத மக்கு மக்குன்னு திட்டு வாங்கின விருச்சிக ராசிக்கார பிள்ளைங்க இந்த மாசத்துல இருந்து வேற லெவல்ல காட்டுவீங்க. யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்களோ எண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தே தீரும். அந்த அளவுக்கு எழுதும் போதே தெரிஞ்சிடும் இந்த தடவை நம்ம சூப்பரா எக்ஸாம் எழுதியிருக்கோம் அப்படின்னு. ஏன்னா ராசிநாதனும் ஸ்ட்ராங்கா இருக்காரு, செவ்வாயும் ஸ்ட்ராங்கா இருக்கு, சூரியனும் ஸ்ட்ராங்கா இருக்கு. போட்டி தேர்வுல ஜெயிக்கிறதுக்கு சூரியன் செவ்வாய் தான் தேவை. அதுக்கு குருவோட பார்வையோ குருவோட இணைவோ தேவை. அதெல்லாம் இந்த தடவை நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு யாராவது எக்ஸாம் எழுதுனீங்கன்னா டோஃபல் மாதிரி ஜேஐ மாதிரி எழுதினீங்க, அதெல்லாம் சக்சஸ். நீட் எக்ஸாம் எழுதுற பிள்ளைங்க கண்டிப்பா ஜெயிக்க போறீங்க. நிறைய சூப்பர் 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 சூப்பரான விஷயங்கள் நடக்க போகுது. ரொம்ப இந்த மாசத்துல இருந்து வரக்கூடிய நியூ இயர் உங்களுக்கான நியூ இயர் தான். விருச்சிகராசிக்கு தான் இந்த தடவை நியூ இயர் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ நல்லா இருக்கு. ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். ஆரோக்கியத்துல மிகுந்த கவனம் தேவை. எதிரிகள் விஷயத்துல மிகுந்த கவனம் தேவை. எச்சரிக்கை தேவை. யார் எங்க குத்துவாங்கன்னு தெரியாது. பக்கத்துல இருக்கவன நம்பவே நம்பாதீங்க. தூரத்துல இருக்கவங்க கூட நம்பிடலாம். யார் எங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாத அளவுக்கு எதிரிகள் வருவாங்க. கூட இருந்தே குழி பறிப்பாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். அலாட்ட ஆறுமுகமா இருக்கணும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. நட்புன்னு நினைச்சு நீங்க சொன்ன விஷயத்துலதான் உங்களை காலை வாரி விடுவாங்க, நம்மளை கேவலப்படுத்திட்டு போயிடுவாங்க. அதனால மன ரீதியான தேவையில்லாத சில விஷயங்கள் இந்த மாதம் நடக்கலாம். அதனால யாரை எங்க வைக்கணுமோ அந்த அளவுல வச்சுக்கோங்க. யார்கிட்டயும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. யாரும் நம்மள வாழ்க்கையை முன்னேற்றலாம் வரமாட்டாங்கங்க. முடிஞ்சா நம்ம கிட்ட இருந்து புடிங்கிட்டு தான் போவாங்க. அதுதான் உலகமே. இதை உங்களுக்கு நான் சொல்லித் தரணுமா? நீங்க பத்து பேருக்கு சொல்லி கொடுப்பீங்க விருச்சிக ராசிக்காரங்க இல்ல. அதனால இந்த தடவை நீங்க கொஞ்சம் இதுல கவனமா இருந்துக்கோங்க. மத்தபடி எல்லாம் நல்லதுதான் நடக்க போகுது. அது படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி. நான் நேத்து ஷார்ப்னர் கொடுத்தேன், இன்னைக்கு அவன் எனக்கு ரப்பர் கொடுக்கலன்னு அழக்கூடாது வீட்டுல வந்து. ஓகேவா? அவங்களாம் அவ்வளவுதான்.
நம்ம நம்ம வேலையை பார்க்கணும், நம்ம படிக்கணும், நம்ம ஜெயிக்கணும், நம்ம ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், நம்ம டாக்டர் ஆகணும், நம்ம வக்கீல் ஆகணும், நம்ம இன்ஜினியர் ஆகணும், நம்ம அப்படி பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ஓகே, இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் தொழில் மேன்மை கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு என்னெல்லாம் பார்ப்பீங்க. தொழிலில் வந்து கிளீனிங் பண்ணுவீங்க, கிளென்ஸ் பண்ணுவீங்க. கேது வந்து உட்காந்துருக்கனால நிறைய யாரை எங்க தப்பு நடக்குதுன்றதை பார்த்து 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 எடுத்து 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 அதெல்லாம் வந்து ஷார்ட் அவுட் பண்ணுவீங்க. ஸோ தொழில் சிறந்த மேன்மை கிடைக்கும். ஓகே, நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது உள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடன் கிடைக்கும். பேங்க் லோன் மூலமாக சில விஷயங்கள் நடக்கும். உங்க வீட்டு டாக்குமெண்ட்டையோ நகையோ வச்சு சில விஷயங்கள் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதை வச்சு உங்களுடைய தொழிலை மேம்படுத்துவீர்கள். அதன் மூலமாக மிகச்சரியான அனுகூலம் கிடைக்கும். சரியான திட்டமிடல் பண்ணுவீங்க, சூப்பரா பிளான் பண்ணுவீங்க, பிளான் எல்லாம் அழகா எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு தைரியம் தன்னம்பிக்கையும் மனசுல பறக்கும். அது பறக்கிறதுக்கு உங்களுடைய குலதெய்வமும் காவல் தெய்வமும் உங்களுக்கு கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். குலதெய்வத்துடைய எனர்ஜி இந்த தடவை யாருக்கு நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. எனக்கு சொல்லும் போதே அவ்வளோ சந்தோஷம் வந்து நிக்குது. அப்படி அந்த அளவுக்கு நல்லா இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஓகே, எஸ்பெஷலி பெண் தெய்வ வழிபாடு, வாராகியெல்லாம் பிடிச்சிங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க இந்த தடவை. வாராகி வந்து நிக்கிற அப்படியே கண்ணுக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாராகி வழிபாடும் முருகன் வழிபாடும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். எனக்கு சும்மா ஏன்னா செவ்வாய்னாலே முருகன் தான். அதனால மலை மேல இருக்கக்கூடிய முருகனை பார்க்கறது, வாராகி வழிபாடு பண்றது இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு சீக்ரெட் சொல்லி தரேன். ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஷனா இருக்கீங்க, ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கீங்கன்னா செவ்வாய்க்கிழமை விருச்சிக ராசிக்காரங்க ஏதோ ஒண்ணு கிடைக்கணும், ஏதோ ஒண்ணு தேடணும், ஏதோ ஒண்ணு அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் செவ்வாய்க்கிழமை எட்டு டு ஒன்பது இரவு நல்லெண்ணெயும் இழுப்பெண்ணையும் கலந்து, இல்ல நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் இழுப்பெண்ணையும் கலந்து உங்க வீட்டுல விளக்கேத்துங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஏத்துங்க. ரெண்டு விளக்கேத்துங்க போதும். ஒண்ணு முருகனுக்கு, ஒண்ணு உங்க குலதெய்வத்துக்கு, இல்ல ஒண்ணு முருகனுக்கு, ஒண்ணு உங்க வாராகிக்கு ஏத்தி விட்டு பாருங்க. அடுத்த வருஷம் உங்களுக்கானது எப்படி நடக்குதுன்னு பாருங்க. அந்த அளவுக்கு சூப்பரான மாற்றம் நிகழ்ந்தே தீரும். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனதளவில் தைரியமும் தன்னம்பிக்கையும் தேவைப்படக்கூடிய, நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. விருச்சிக ராசிக்காரங்க என்ன பார்ப்பீங்க? நிறைய ஊஞ்சல் பார்ப்பீங்க. பாத்தீங்கன்னா சொல்லுங்க. விருச்சிக ராசிக்காரங்க நிறைய ஊஞ்சல் பார்க்கறது, மலை குன்று பார்க்கறது, மலை பார்க்கறது, இதெல்லாம் நடக்கும் இந்த தடவை. அதே மாதிரி நிறைய வந்து கிளியோட சத்தத்தை கேட்பீர்கள். கிளி வந்துட்டு போகும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இந்த கிளி சத்தம் என்னன்னா, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், உனக்கு அதை கொடுக்க தான் போறேன் அப்படின்றத பிரபஞ்சம் உங்களுக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. நீ நினைக்கிறல, நீ அழுகிறல, நீ கவலைப்படுறல, எனக்கு வேணும் வேணும்னு யோசிக்கிறல, அதெல்லாம் நான் உனக்கு கொடுக்க போறேன், எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லாம் சரியா போக போகுது, நீ சொல்றதை நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், உனக்கு திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாக நீங்க கிளி பார்ப்பது என்பது கண்டிப்பா கண்டிப்பா கிளி பார்ப்பீங்க, கிளி சத்தத்தை கேட்பீங்க. இதெல்லாம் கேட்கும் போது, பார்க்கும்போது, உணரும் போது சில விஷயத்த வந்து உணர மட்டும்தாங்க முடியும், அனுபவிக்க மட்டும்தான் முடியும், சொல்லலாம் முடியாது. அந்த மாதிரியான அனுபவம் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்கு, கவலையே பட வேணாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வந்து டிசம்பர் மாசம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி வருவதற்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து தரக்கூடிய மாதமாக இனிதே மலர காத்திருக்கிறது.